வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பெரிய உயர்வுக்கு போனால் கூட நம்ம வந்த அந்த ஏணிப்படி மாதிரியான வழியை மறக்கவே கூடாதுங்க. சில பேர் எப்பயுமே தான் வந்த வழியை திரும்பியும் பார்க்க மாட்டாங்க, அதை மறந்தும் போயிடுவாங்க. அப்படி இருக்கவே கூடாது. எப்பயுமே நம்ம எந்த இடத்துல எந்த ஸ்டேஜில் இருந்து முன்னுக்கு வந்திருக்கோம், எந்த ஸ்டேஜில் இருந்து நம்மளுடைய படிப்படியாக நம்மளுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்குது அப்படின்றத நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும், இப்படித்தான் நான் இருந்தேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தேன், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டேன், துணிமணிக்கு கஷ்டப்பட்டேன், பணத்துக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், சொல்லணுங்க. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம திடீர்னு பணக்காரவங்களா யாருமே ஆகிறதில்ல. எப்பயோ ஆனாலும் நம்ம தலைகீழாக நம்மளுடைய கேரக்டரை நம்மளோட குணங்களை மாற்றிட்டு அப்படியே ரொம்ப ஒரு பிறப்புல இருந்தே நம்ம கோல்டு ஸ்பூன்ல வந்து சாப்பிட்ட மாதிரி நம்ம ஆக்ஷன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்த வழியை மறந்தவங்க உண்மையிலே அதே ஸ்டேஜில் இருந்தா பரவாயில்ல, திடீர்னு செருக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? திரும்பி அந்த பழைய நிலைமைக்கு வரணும். அப்ப இந்த பழைய நிலைமையை நினைச்சா மட்டும்தான் அதே ஸ்டேஜை விட்டு தாண்டி இன்னும் உயர்வுக்கு போக முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. எப்பயுமே ஏணி நம்மள சில பேர் வந்து நம்மளோட வாழ்க்கையினுடைய உயர்த்து கொண்டு போறதுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சிருப்பாங்க. அந்த உதவி செஞ்சவங்களை ஒருபோதும் மறக்காதீங்க, அவங்கள தள்ளி விட்டுறாதீங்க உங்க வாழ்க்கையில. அவங்கள எப்பயுமே உங்களுடைய கூட நீங்க செஞ்ச உதவினால்தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அது அவங்களுக்கு நீங்க பணங்காசு கொடுக்க வேண்டாங்க, அந்த வார்த்தை வந்து அவங்கள என்ன செய்யும், அப்படி அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்வாங்க நம்ம சொன்னோம்னா. ஆனா அவங்க சொல்லுவாங்க, நான் என்னாலதான்ப்பா நீ இப்படி முன்னேறி இருக்கணும், அதெல்லாம் கிடையாதுங்க, என்னோட இதுனாலதான் வந்தேன் அப்படின்னு தயவு செஞ்சு திமிரா மட்டும் பேசிடவே பேசிடாதீங்க. ஆமாங்க, உங்களாலதான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல இந்த அளவுக்கு உயரத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்ம சொல்லணும். அப்பதான் நம்மளுக்கு இன்னும் பல அவங்களால இன்னும் ஒரு நல்ல உதவிகள் கிடைக்கும், வாழ்த்துவாங்க. எதை பாரு, பழசாமி மறக்காம இருக்கிறான், அவ எப்படி இருக்கிறாங்க பாரு, இந்த பொண்ணு எப்படி பழச மறக்கல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால பழசை மட்டும் எப்பயுமே மறந்துடவே மறந்துடாதீங்க. எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்ம எந்த ஸ்டேஜில் இருந்தோமோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. நான் சொல்றது கரெக்டு தானேங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.